வணக்கம் புகை அவசர அவசரமாக ஒரு இருந்து இறங்கி மற்றொரு பேருந்தில் ஏறியவருக்கு அடித்த அதிர்ஷ்டத்தை பற்றி தான் நம்ம இந்த விடியவில் பார்க்க போகிறோம் முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் நீங்கள் சென்னையில் வரக்கூடிய நபராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அனுபவம் கிடைச்சிருக்கும் எனக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் பல முறை வந்து நடந்திருக்கு உதாரணத்துக்கு நான் வந்து ஏதாவது இடத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட நம்பர் நம்பர் போட்ட பஸ்ஸுக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அந்த பஸ்ஸு வரவே வராது ஆனால் நான் போகக்கூடிய பஸ்ஸை தவிர மற்ற எல்லா பஸ்ஸும் அந்த ரூட்டில் வரக்கூடிய பஸ் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் நான் போகக்கூடிய அந்த பர்டிகுலர் நம்பர் மட்டும் வரவே வராது மற்ற ரூட் பஸ்லாம் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு வந்து நான் வந்து ஏதோ ஒரு நம்பருக்கு போனோம் அப்படின்னா அந்த ரூட்டில் வந்து இருபத்தஞ்சு நம்பர் பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டாக இருந்தால் அந்த இருபத்தஞ்சா பஸ் வந்து ரெண்டு மூணு தடவை வந்துடும் ஆனால் நான் போகக்கூடிய அந்த எழுதா நம்பர் பஸ் மட்டும் வரவே வராது என்னடா இது மற்ற நம்பர் பட்ட பஸ்லாம் ரெண்டு மூணு தடவை வந்துருச்சு நான் போகக்கூடிய பஸ்ஸு ஒன்றுமே வரலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம் ஆனால் நம்ம எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் ரெண்டு பஸ்ஸு வந்து நிற்கும் ஏடா இது எதில் ஏறுறதுனே நமக்கே தெரியாது சட்டனாக ரெண்டு பஸ்ஸு வந்து நிற்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் எனக்கு நடந்திருக்கு இதே மாதிரி உங்களுக்கும் நடந்திருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய எனக்கும் இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் சில நேரங்களில் நம்ம வந்து பஸ் ஸ்டாப்பு பதிலாக பஸ் ஸ்டாண்டுக்கே போயிடுவோம் நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு சீட்டு பிடிச்சி உட்காந்துக்கிட்டே நம்ம வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்கே போயிடுவோம் அங்கே போனால் நம்ம போகக்கூடிய பஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு ஒன்றுக்கும் அதிகமான பஸ்ஸுகள் இருக்கும் நிற்கும் நம்ம எதிராக ஏறது அப்படின்னு தெரியாது அந்த பஸ்ஸில் கண்டக்டரும் இருக்க மாட்டாங்க டிரைவரும் கண்டக்டர் யாருமே இருக்க மாட்டாங்க எதில் ஏறுது எந்த பஸ்ஸு முதல்ல போகிறதுன்னு நமக்கு தெரியாது சரி நம்மளாக பார்த்து ஏதாவது ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காந்துரும் சரி நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்னர் சீட்டாக நல்ல ஜன்னரோட சீட்டாக பார்த்து உட்காந்துருவோம் அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸில் வந்து நிறைய பேர் தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருப்பாங்க நம்மளும் ஒரு வழியாக எப்பா நமக்கு உட்காந்து போகிற மாதிரி நமக்கு ஒரு இடம் கிடச்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருப்போம் ஆனால் திடீர்னு பார்த்தா அந்த பஸ்ஸு போகாது பக்கத்தில் இருக்கக்கூடிய பஸ்ஸு தான் போகுது எல்லாருமே இங்கே வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க உடனே இந்த பஸ்ஸில் உட்காந்துருக்க எல்லாருமே அடித்து பிடிச்சு வேகமாக அந்த பஸ்ஸுக்கு போய் சீட்டு பிடிக்கிறதுக்காக ஓடுவோம் இந்த மாதிரியான பல அனுபவங்கள் எனக்கும் நடந்திருக்கு ஸோ இப்படி தான் ஒரு நபருக்கு வந்து நடந்திருக்கு அது மூலமாக அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த விடையில் பார்க்கலாம் அதாவது ஆவடி காந்தி நகர் மோஸ்ட் சேர்ந்தவர் தான் வெங்கடேசன் இவருடைய வயது வந்து முப்பத்தி ரெண்டு இவர் வந்து ஒரு தனியார் கம்பெனியில் ஒரு ஊழியராக வந்து வேலை செஞ்சுட்டு வர்றாரு இவர் வந்து நேற்று என்ன பண்ணார்னா இந்த வெங்கடேசன் வந்து தன்னுடைய மனைவி குழந்தைகளுடன் வந்து அவுட்டிங் வெளியே போயிருக்காரு வெளியே போயிட்டு சுற்றி பார்த்துக்கிட்டு அப்புறம் கோயம்புரில் நின்று அவர் போகக்கூடிய ஆவடி போகக்கூடிய தடம் எண் எழுபது ஏ அந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியிருக்காரு அப்போ அந்த அங்கே வந்து ரெண்டு மூணு பஸ் வந்து நின்றுருக்கு சரி நம்ம ஏதாவது ஒரு பஸ்ஸில் வந்து ஏறி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தடம் எண் எழுபதுல இருந்த ஒரு பேருந்துல ஏறி குடும்பத்தோட வந்து சீட்டும் பிடிச்சிருக்காரு அப்போ அவர்கிட்ட ரெண்டு மூணு பேக் எல்லாமே வந்து இருந்திருக்கு அப்போ என்ன பண்ணிருக்காருன்னா வழக்கம் போல நடக்கிற சம்பவம் தான் திடீர்னு வந்து ஒரு கண்டக்டர் வந்துட்டு டிரைவர் வந்துட்டு அந்த பஸ் போகாது இந்த பஸ் தான் போகும் எல்லாரும் இங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு இவரே நம் நமக்கு வசதியான இருக்கட்டும் சொல்லி குடும்பத்தோட எல்லாருமே இருக்கிற மாதிரி ஒரு சீட்டை பிடிச்சி எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க திடீர்னு வந்து ஒரு டிரைவர் வந்து அந்த பஸ் போகாது இந்த பஸ் தான் போவோம் எல்லாரும் வாங்க அப்படின்னு ஐயோ அங்க போய் வந்து இடம் பிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக வந்து குடும்பத்தோட இந்த பஸ்லேருந்து அந்த பஸ்ஸுகள் எல்லாருமே ஓடி இருக்காங்க அப்படி அவர் ஓடும்போது அவர் கொண்டு வந்த ஒரு பையன் வந்து அவர் முதல்ல உட்கார்ந்துருந்து அந்த பேருந்தில் வந்து மறந்து வச்சிட்டாரு அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸில் போய் ஏறி உட்காந்ததுமே கொஞ்சம் நேரத்தில் வந்து அந்த பஸ்ஸும் கிளம்பிடுச்சு இவர் தான் கொண்டு வந்த ஒரு பையன் வந்து மிஸ் பண்ணிட்டோம் அந்த பேருந்துலேயே நம்ம வந்து மருந்து வச்சுட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் கவனிக்கவே இல்லை அதுக்கப்புறம் அந்த அந்த பேருந்தும் கொஞ்சம் தூரம் கோயம்பாடு பேருந்துலேருந்து வெளியே வந்து கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருந்திருக்கு அப்போ கவனிக்கவே இல்லை கொஞ்சம் தூரம் போன பிறகு தான் வந்து அவருடைய மனைவி வந்து சொல்லியிருக்காங்க ஏங்க நம்ம அந்த ப அந்த பஸ்லேருந்து இந்த பஸ்ஸுக்கு அவசாசமாக ஓடி வந்தோம் பேக் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படியா அப்போ தான் அவரே ஆமாம் நம்ம செக் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி ஒரு அந்த தான் வந்து நகையே இருக்கு அப்படிப்பட்ட அந்த பைய அந்த தான் மறந்து வச்சுட்டாரு அவருக்கு தலையில இடியே விழுந்த மாதிரி ஆகி போச்சு ஐயோ நகை போச்சே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்த அந்த பஸ்ஸை பாதிலே நிறுத்தி நிறுத்துங்க நிறுத்துங்கள் என் பையன் வந்து ஒரு பையன் வந்து அந்த பேருந்தில் நான் மறந்து வச்சுட்டேன் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி போகிற வழியிலேயே குடும்பத்தோட அந்த பஸ்லேருந்து இறங்கி அப்புறம் ஒரு ஆட்டோவை பிடிச்சி அந்த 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 பே அந்த ப அந்த பழைய அந்த அந்த ஸ்டாண்டில் பஸ் ஸ்டாண்டில் நிற்கக்கூடிய அந்த பேருந்தில் போய் அந்த பையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாதி வழியிலே வந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி திரும்ப மறுபடியும் கோயம்பு கோயமுடு பேருந்து நிலையத்துக்கே வராங்க ஆனால் இவங்களுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ச்சியும் காத்திருந்துச்சு இவங்க ஆட்டோ பிடிச்சி இந்த கோயம்பேடு பேருந்துக்கு வரத்துக்குள்ளே இங்கே இருந்து அந்த ஃபஸ்ட்டு அவங்க ஏறி உட்காந்து அந்த பேருந்து ஆவடிக்கே கிளம்பி போயிடுச்சு ஏடா இது நம்ம நமக்கு இப்படி ஒரு சோதனையா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் என்ன பண்ணார்னா அதே ஆட்டோவில் வண்டியை நேராக ஆவடிக்க விடுங்க அப்படின்னு சொல்லி ஆட்டோவில் வந்து அவர் ஆவடிக்க போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு குடும்பத்தோடு பஸ்ஸில் போயிடலாம் கம்மியான காசில் போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஏறி உட்கார்ந்தவருக்கு வேறு வழியே இல்லாமல் ஆட்டோவிலே அவர் ஆவடிக்க போகக்கூடிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு உடனே ஆட்டோ டிரைவரும் சரிங்க நம்ம வேகமா போயிடலாம் ஒருவேளை போற வழியிலே வந்து ஆவடி பஸ் நின்றுச்சுன்னா நம்ம அங்கேயே வந்து நிறுத்தி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஆட்டோக்காரரும் வேகமா வந்து வண்டி ஓடுறாரு ஆவடிக்கு ஆனா அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ரெண்டாவதாக போன அந்த பேருந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப கம்மி ஏன்னா முதல் பேருந்துலேயே வந்து இருக்கிற எல்லா கூட்டமும் ஃபஸ்ட் இப்போ தான் கிளம்ப போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த பேருந்து ஏறாங்க ரெண்டாவதாக கிளம்புன இந்த ஏ பேருந்து வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்குது அப்போது கண்டக்டர் வந்து ஒவ்வொரு சீட்டுக்காக போய் டிக்கெட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு சீட்டில் யாருமே இல்லை அதெலாம் அதில் வந்து ஒரு பை இருக்கிறதா வந்து அவர் கவனிக்கிறாரு ஏடா இது இந்த சீட்டில் யாருமே இல்லை ஒரு பை மட்டும் அனாதையாக கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை இந்த இந்த பஸ்ஸில் இதுக்கு முன்னாடி உட்கார்ந்தவங்க அவசரம் வருஷமா அந்த பேருந்துக்கு போகும்போது இதை தவற விட்டுட்டாங்களோ அப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு நினச்சி அந்த கண்டக்டர் என்ன பண்ணியிருக்காரு கண்டக்டரான குணசேகரன் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த அனாதையாக கடந்த அந்த பையை எடுத்து திறந்து பார்த்துருக்காரு அதில் ஏழு சவரன் தங்க சங்கிலி இருந்திருக்கு இதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டார் ஏன்னா இது இந்த மாதிரி ஒரு யாரோ செயின் அதுவும் இந்த காலத்தில் ஏழு போனால் என்ன ரேட் ஆகுது இது அப்படியே வந்து யாரோ வந்து மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களே பாவம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்க எவ்வளோ வாயை கட்டி வயத்த கட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்க பாவம் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப பரிதாபப்பட்டிருக்காரு ஏன்னா அரசு பேருந்தில் வந்து ஒருத்தங்க பயணம் செய்கிறதுனா வசதியான ஆட்களாக இருக்க வாய்ப்பே இல்லை அதாவது அஸ் வசதியான வாய்க்கால் ஜன்னலில் இருக்கக்கூடிய வசதியான நாட்கள்லாம் இப்போலாம் சாதாரணமாக ஆட்டோவும் கால் டாக்ஸியும் புக் பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க இப்படி அரசு பேருந்தில் ஒருத்தவங்க வந்து பயணம் செய்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு ஆளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அவரால் உணர முடியுது ஏன்னா இது வந்து லாங் டிஸ்டன்ஸ் கிடையாது சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போகிறதோ சென்னையிலேருந்து தென்காசி போகிறதோ இந்த மாதிரி சென்னையிலேருந்து வேறு லாங் லாங் டிஸ்டன்ஸ் போகிறதோ அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் பேருந்து கிடையாது இது வந்து கோயம்புத்திலேருந்து ஆவடி போகிறது ஒரு சின்ன ஷார்ட் ரூட் தான் ஸோ இந்த மாதிரி இடங்களில் வந்து கஷ்டப்பா கஷ்டப்படுறவங்க தான் இந்த மாதிரி கவர்மெண்ட் அரசு அரசு பேருந்தில் வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இதை உணர்ந்து அந்த கண்டக்டரான குணசையை என்ன பண்ணார்னா ட்ரைவர்கிட்ட போய் வந்து சொல்கிறார் ஆனால் அங்கே பாருங்கன்னா ஒரு பை யாரோ வந்து தொலைச்சிட்டு போயிட்டாங்க அதில் ஏழு சவரன் தங்கச்சங்கி இருக்குது என்னென்னா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படியே அந்த கண்டக்டர் வந்து என்ன சொல்ற டிரைவரான குணசியில் என்ன சொல்கிறாருன்னா நம்ம நேராக போயிட்டு இதை ஆபடி காவல்துறத்தினாலே போய் கொடுத்துடலாம் அந்த மாதிரி வச்சுக்கோ பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் ஆவடிக்கு போயிட்டு அந்த பஸ்ஸை வந்து நிறுத்திவிட்டு அந்த பையை அப்படியே கொண்டு போய் காவல் கொண்டு போய் ஒப்படைச்சிட்றாங்க அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோவில் பின்னாடி வந்திருந்த வெங்கடேசன் குடும்பத்தை என்ன இருக்காங்கன்னா நேராக வந்து டிப்போக்கு வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி பணிமனைக்கு வந்து கேட்குறாங்க அதிகாரிகள் வந்து விசாரிக்கிறாங்க இந்த மாதிரி எங்களுடைய செயின் எதாவது நாங்கள் வந்து ஏதாவது கண்டெக்டரோ ட்ரைவரோ வந்து கொடுத்தாங்களா நாங்கள் அதாவது தவறு விட்டுவிட்டோம் நாங்கள் கோயமுறையில் ஏறி இருந்தோம் இருந்து ஆவடி வரக்கூடிய பேருந்தில் ஏதாவது கிடந்துச்சா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க அந்த டைமில் அவரும் இல்லை அப்படி எதுவும் வரலையே அப்படின்னு சொன்னோன்னே இவங்களுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சியாக இருக்குது ஐயையோ நம்ம பணம் நம்ம நகை போச்சு நகை போச்சு அப்படின்னு சொல்லி அழுதுருக்காரு அப்போ அருகில் இருந்த ஒருத்தர் தான் போய் நீங்கள் காவல் நிலையத்தில் போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனால் அதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் இவங்க காவலகத்தில் போய்ட்டு அந்த செயின் எல்லாத்தையுமே வந்து ஒப்படைச்சிருக்காங்க ஆனால் அது இவங்களுக்கு தெரியாது அதுக்கப்புறம் வெங்கடேசன் ஃபேமிலி வந்து ஆவடி காவல் நிலையத்துக்கு போயிட்டு நடந்த சம்பவத்தை வந்து சொல்லியிருக்காங்க நாங்கள் இந்த மாதிரி வந்தோம் இந்த மாதிரி வேற ஒரு பஸ் எடுத்தாங்க அதனால் பஸ்ஸு மாறும்போது அந்த நகைப்பையை நாங்கள் அங்கே மிஸ் பண்ணிட்டோம் அதோட அடையாளம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி அந்த டிரைவரான அந்த பஸ்ஸோடைய டிரைவரான குணசேகரனும் டிரைவரான குணசீலனும் ரெண்டு பேருமே வந்து நீங்கள் தவற விட்டு போன அந்த ஐந்து ஏழு சவரன் தங்கிச்சங்கலையை வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அட எல்லாம் கேட்டு அதுபடி கரெக்டாக கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லை ஏழு ஏழு சவரன் தங்கச்சங்கலையை வந்து அதை பஸ்ஸில் தவறுவிட்ட அந்த நகையை பத்திரமாகவும் நேர்மையாகவும் ஒப்படைத்த டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் அவருடைய நேர்மையை பாராட்டி போலீஸாரை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கை கடிகாரத்தை அவங்களுக்கு பரிசாக வழங்கியிருக்காங்க அது மட்டும் இல்லை மேலும் போக்குவரத்து கழக அதிகாரிகளும் இவருடைய இவர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டியிருக்காங்க காணாமல் போன நகையுடைய மதிப்பு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய்க்கும் கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற கிறது குறிப்பிடத்தக்கது இந்த விடிவே பத்தியேங்களுடைய கருத்துக்களை கீழே உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல பரக்காம சொல்லுங்க நன்றி வணக்கம்